ஒருவருடைய ஜாதகத்தில் முன்னோர் சாபம் இருக்கிறது, பிதிர் சாபம் இருக்கிறதுன்னு ஜோசியர் சொல்றாங்க. அப்போ முன்னோர் சாபம் பிதிர் சாபம் எப்படி வந்தது அவருக்கு அப்படின்னும் போது, அந்த காலத்திலெல்லாம் இப்பெல்லாம் ரெண்டு குழந்தையோட நிறுத்திக்கிறோம், நாம் இருவர் நமக்கு இருவர்னு. அந்த காலத்தில் அஞ்சாறு பிள்ளைகள் பெற்றுருவாங்க. ஒரு அஞ்சு ஆறு பிள்ளைகளை பெற்ற பிறகு அந்த குழந்தைகள் என்ன பண்ணுறான், பெரியவனாகி திருமணம் செஞ்ச பிறகு தன்னுடைய பெற்றோர்களை கவனிப்பது கிடையாது. அவன் ஒரு மாதத்துக்கிட்ட வச்சுக்கிட்டோம், அவன் ஒரு மாதத்துக்கு வச்சுக்கணும், இப்படி வந்து ஒரு சுழல் முறையில் அந்த பெற்றோர்களை கவனிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அப்போ ஒருவர் நல்லபடியாக கவனிப்பார், ஒரு சிலர் நல்லபடியாக கவனிக்க மாட்டார். அப்போ வந்து அவங்க பட்னியால் அவங்க நினைச்சு வேதனைப்படுகின்ற பொழுது அது சாபமாகவே ஆயிடும். அதால் உயிருள்ள வரை பெற்றோர்களை நாம் உண்மையே கவனிக்கணும். அவங்களுக்கு வயரா வயரா சாப்பாடு போடணும். அப்படி போட்டு அவங்க மகிழ்ச்சி அடைந்து, ஏன்னா குடியிருந்த கோயில் அது. நாம் பெற்றோர் தான் முதல் தெய்வமே, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இவங்க ரெண்டு பேரையுமே நம்ம கவனிக்காத விட்டதன் காரணமாக தான் நமக்கு இந்த சாபத்துக்கு ஆளாகிறோம். அது மூன்று தலைமுறை, நம்மளுடைய புள்ள நம்முடைய பேரம் அது கொண்டு அதை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இன்றைய சூழ்நிலை நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய பெற்றோர்களை கவனிக்க முடியாமல் முதியோர் இல்லத்தில் போய் சேர்த்துடுறாங்க. அது மிகப்பெரிய பாபம். அவங்க இருக்கிற வரைக்கும் க நாம நாம் என்ன செய்கிறோமோ, நம்ம கிட்ட இருக்கிற சாப்பாட்டை அவங்களுக்கு போடுமே, தப்புன்னு நினைக்க மாட்டாங்களே, அவங்க அதிகமாக வேணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் நம்ம இருக்கும்போது சாப்பாடு போடுங்க. அவர்கள் இறந்த பிறகு மா வருடம் வருடம் அவர் நினைவு நாள், அதாவது திதி கொடுத்து திவசத்தை கொடுத்து அன்றைய தினம் வயதானவர்களுக்கு, நம்முடைய தாத்தா மாதிரி இருக்கிறவங்களுக்கு, அப்பா மாதிரி இருக்கிறவங்க, அம்மா மாதிரி இருக்கிற, பாட்டி மாதிரி இருக்கிறவங்கள கொண்டு வந்து வயிறார சாப்பாடு அன்னைக்கு நினைவு நாளில் போட்டீங்கன்னு சொன்னால் அவங்க வாழ்த்துற வாழ்த்து பெற்றோர்களும் முதியோர்களும் வாழ்த்துவதை போல இந்த சாபம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி நம்ம நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு.